மனித இனமே வந்து இந்த மாதிரியான குளறுபடிகளில் இதில் பண்ணதான் அவனுக்கு படிப்பறிவு வேறு இல்லை.
ஆமா.
அவன் இல்லைன்னா இப்போ எந்த தென் மாநிலங்களோட வளர்ச்சியே பெரிய அளவில் பாதிக்கப்படும். இப்போ இந்த கொலை இதெல்லாம் நடந்ததில் இவனுக்கு முதல்ல பயம் ஏற்படுத்தணும். யார் குற்றவாளி? அது தமிழ் பேப்பரில் போட்டால் அவனுக்கு என்ன இருக்குது? தமிழ்நாடு போலீஸ் சாதாரண நம்ம பீகார் போலீஸ் மாதிரி கிடையாது, பாண்டே மாதிரி கிடையாது, கவர்னர் மாதிரி கிடையாது.
ம். ம்.
பத்து மணி நேரத்தில் பிடிச்சிருவாங்க. அதனால் நம்ம இனி தப்பு பண்ணக்கூடாதுன்றதை அவன் புரிகிற அளவுக்கு இந்த காவல்துறை அந்த லாங்குவேஜில் அவனுக்கு போய் ரீச் பண்ணணும். அவன் வேலை பார்க்குற இடத்துல இதை சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
ம்.
ஐடி கார்டு ப ஒரு பாஸ் போடாமல் ஒருத்தன் வந்து இங்கே வேலை பார்க்கவே கூடாது. அந்த கம்பெனி அதை வந்து உறுதி செய்யணும்.
ம்.
எல்லாம் சட்டம் போட்டிருக்கு, காவல்துறை இருக்குது.
ம்.
பாதி பேர் பண்ணுறதில்ல, அதை வந்து டைட் பண்ணணும்.
ஆனா வீடு வாடகை குடுக்குறோம், அது வாடகை குடுக்குறாங்க.
சொல்கிறதுக்கு எல்லாத்தையும்.
அங்கேயே சம்பவத்த பண்ணிட்டு போயிடுறாங்க சார்.
ஆமாம், எதுக்கு கொடுக்குற வாடகைக்கு? அட்வைஸ் பண்ணுறதுக்கு நீ யார்? அவன்கிட்ட கூட வாடகையும் போட்டு வாழ முடியலன்னா வீடை விற்றுட்டு போ.
நமக்கு நிம்மதியா வாழ முடியல. ஒரு சேஃப் சேஃபா வாழ முடியல.
வீடை ஏன் வாடகை கொடுக்குற? வடக்க வடக்கனுக்கு வாயை பொழந்துட்டு தானே கொடுக்குற.
<laughs>
ஐயாயிரம் வீட்டை வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஏன் கொடுக்குற? வடக்கன்னா கொடுப்பான்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக ஃபர்ஸ்ட் லைன் ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் உமாபதி கிருஷ்ணன் இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
கிட்டத்தட்ட இந்த தமிழ்நாட்டுல அரசியல்வாதிகள்லாம் சொல்லுவாங்க, என் கட்சிக்கு என் கட்சியில ஒன்றரை கோடி வாக்காளர்கள் இருக்காங்க, ரெண்டு கோடி வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்னு. அப்படி இப்ப தமிழ்நாட்டுல பிற மாநிலங்கள், குறிப்பா வட மாநிலங்கள்ல இருந்து வருவோரின் எண்ணிக்கை கிட்டத்தட்ட ஒரு கோடியை நெருங்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் இது ஆபத்து அப்படின்னு மக்களுடைய பெருவாரியான கருத்து வந்து இதுக்கு ஒரு லிமிடேஷன் வேணும், ஆஹ் டைம் டியூரேஷன் வேணும், நமக்கு ஒரு பாதுகாப்பு வேணும் அப்படிங்கிற கருத்தா தான் இருக்கு நம்ம நாமல் சாமானியர்கள் கிட்ட பேசும்போது. உங்களுடைய பார்வை என்ன?
என்னுடைய பார்வை என்ன அப்படின்னா, அவங்க செய்கிற நல்லது மட்டும் வேணும். அப்புறம் அவன் வந்து மனிதன்னா எல்லாம் தான் செய்வான்.
ம்.
புரியுதா? ஹோட்டல் கட்டினா பாத்ரூமும் கட்டி தான் ஆகணும்.
ம். <laughs>
புரியுதா அவனுக்கு? ஸோ அப்போ ரெண்டுமே இருக்கும். இது பண்ணக்கூடாது, அது மட்டும்தான் பண்ணணும். சாப்பிட்டுக்கலாம், ஆனால் பாத்ரூம் போகக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா?
ம்.
மனித இனமே வந்து இந்த மாதிரியான குளறுபடிகளில் இதில் பண்ணதான் அவனுக்கு படிப்பறிவு வேறு இல்லை.
ஆமா.
அவன் இல்லைன்னா இப்போ எந்த தென் மாநிலங்களோட வளர்ச்சியே பெரிய அளவில் பாதிக்கப்படும். இன்றைக்கி மெட்ரோவில் பார்த்தீங்கன்னா பேய் வேலை பார்க்குறாங்க.
ஆமா.
டே நைட்டாக அவ்வளோ சின்சியராக பார்க்குற தொண்ணூத்தைந்து சதவீதம் மக்கள், தொண்ணூத்தொம்பது சதவீதம் வடநாட்டுக்காரர்கள் வந்து உழைப்புக்காக குடும்பத்துக்காக வந்து வேலை பார்க்குறாங்க. அவர்கள் மனிதர்களாக தான் நம்ம பார்க்கணும். அதில் இப்போ நம்ம தமிழன்லாம் சுத்தம், மலையாளத்துக்காரன்லாம் சுத்தம், தெலுங்குக்காரன்லாம் எந்த கொலை, ஆந்திராலலாம் கொலைன்ற பேச்சே நான் கேள்விப்பட்டதே கிடையாது.
ம்.
கற்பழிப்பெல்லாம் இல்லை.
இல்ல, அப்படி இல்ல.
கேரளாலெல்லாம் வந்து அந்த மாதிரிலாம் மலையாளிகள் வந்து பெண்களை பார்த்தா முதல்ல கையெடுத்து கும்பிட்டுட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பான்லாம் சொல்ல முடியாது.
<laughs>
தமிழ்நாட்டுக்காரன் இப்படி தான் அப்படின்லாம் சொல்ல முடியாது. புரியுதா? எல்லா மனிதர்களும் ஒரு மாதிரி தான் இருப்பான். ஆனால் இதில் என்னன்னா, எல்லா இனமும் எல்லா மனிதர்களும் எல்லா பேருமே என்ன பண்ணுவாங்கன்னா, சட்டம் ஒழுங்கு தான் அவனை கட்டுப்பாட்டில் வச்சுருக்கான்.
ம், ம்.
ஆட்சியாளர்கள் காவல்துறையும் தான் அவர்களை கட்டுப்பாட்டில் வச்சுருக்கான். நீங்கள் சிங்கப்பூரில் லட்சக்கணக்கில் வேலை பார்க்குறோம். கத்தார்னு ஒரு நாடு இருக்குது.
ஆமா.
அந்த கத்தார் நாட்டில் எழுபது பர்சன்ட்டு வெளிநாட்டுக்காரன். புரியுதா? உள்ளூர் மக்கள் எத்தனை பர்சன்ட்னா முப்பது பர்சன்ட் தான். நீங்கள் சொன்னீங்களா ஒரு கோடின்னு, ஏழு கோடிக்கு ஒன்று.
ம், ம்.
கத்தாரில் ஒரு கோடி பேர் இருக்கான்னா எழுபத்தஞ்சு லட்சம் பேர் வெளியூர்காரன். இந்த இருபத்தஞ்சி லட்சம் பேருக்கு சேவை செய்கிறதுக்கு தான் இந்த எழுபத்தஞ்சு லட்சம் பேரும் போய் அங்கே வேலை பார்க்குறான். அங்கே தான் கலவரம் நடக்குதா, கொலை நடக்குதா, கொள்ளை நடக்குதா, கற்பழிப்பு நடக்குதா, குழந்தையை கொண்டு போடுறான்னு ஏன் போடலன்னா சட்டம் அந்த மாதிரி.
ம்ஹ்ம்.
புரியுதா உங்களுக்கு? சட்டமும் சட்டம் அப்படி இருந்தால் தான் காவல்துறை அது மாதிரி செயல்பட முடியும்.
ம்.
காவல்துறை மட்டும் செயல்பட முடியாது.
ம்.
இங்கே ஒருத்தனை பிடிச்சி அடித்தாங்க மிரட்டினாங்கன்னா அங்கே போய் மனித உரிமை நிற்பான்.
ஆமா.
ஸோ வந்து சட்டங்கள் இருக்கணும். உண்மையை புரிந்து கொண்டு சட்டமும் காவல்துறையும் நீதித்துறையும் இணைந்து செயல்பட்டால் மட்டும்தான் ஒரு சட்ட ஒழுங்கை நூறு பர்சன்ட் பா காப்பாற்ற முடியும்.
ம்.
சரியா? ஸோ அது ஒரு முக்கியமான விஷயம். ரெண்டாவது, காவல்துறையை பா பார்த்தா பயப்படணுன்றதில் இன்னொன்று இவங்க என்ன செய்வாங்கன்னா, இப்போ நீங்கள் எதில் பார்த்தீங்க, பேப்பரில் பார்த்துருப்பீங்க இந்த செய்தியை.
ம்.
ஒருத்தன் குடும்பத்தோட ஒரு லேடியை கொன்னுட்டான், புருஷனையும் கொன்னுட்டான், குழந்தையும் கொன்னுட்டான்.
ஆமா. குழந்தை ரெண்டு வயசு குழந்தை.
அப்போ இவ்வளோ கொடூரமான ஒரு கொலை நடந்திருக்குது, நீங்கள் பார்த்துருக்கீங்க
ம். இல்ல இதே தமிழ்நாட்டுல இல்ல செய்திகள்ல பார்க்கிறோம், படிக்கிறோம்.
இல்லை? எதில் பார்த்தீங்க? பேப்பர்லேயும் இப்போ தமிழ் பேப்பரில் பார்த்துருப்பீங்க, தமிழ் டிவியில் பார்த்துருப்பீங்க.
ஆமா. ஆ. ஆமா.
உங்களுக்கு இந்த கொலைக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
இல்ல.
அந்த செத்து போனவனுக்கு உங்களுக்கு ஏதாவது சொந்த பந்தம் இருக்கா?
இல்ல சார்.
இல்லை. நீங்கள் இதை பற்றி தெரிஞ்சு என்ன பிரயோஜனம்? ஒரு மண்ணாங்கட்டி பிரயோஜனம் கிடையாது.
ம்.
முதல்ல தெரிய வேண்டியவன் யார்? ஹிந்திக்காரன். அப்போ நீங்கள் எதில் இந்த செய்தியை போடணும்னா ஹிந்தி பேப்பரில் வர்ற மாதிரி போலீஸ் பார்த்துக்கணும்.
ம். ம்.
இப்போ ஹிந்தி அந்த வடநாட்டிலேருந்து
இருங்க சார். எலக்ஷன் டைம் நெருக்கத்துல இருக்கோம். பிரைம் மினிஸ்டர் இங்க தமிழ்நாட்டுக்கு வந்து பீகாரிகளுக்கு இங்க பாதுகாப்பு இல்ல. நான் அன்னைக்கு சொன்னேனே கேட்டீங்களான்னு இந்த சம்பவத்த பத்தி கண்டிப்பா பேசுவாரு.
பேசுவாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க.
ஆமா.
ஓகே.
<laughs>
அதாவது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே வந்து பேச மாட்டார்.
ம். இங்க தான் சார் பேசுறாரு. அங் ஓ அங்கேயும் பேசுறாரு.
இங்கே பே இங்கே பேச மாட்டாருமா, அங்கே பேசதான் பேசுவார், இங்கே பேச மாட்டார், இங்கே பேச மாட்டார்.
அங்க எலக்ஷன் நடக்கும்போது அங்க. இங்க எலக்ஷன் நடக்கும்போது இங்க பேச மாட்டாரு. ஆமா. கரெக்ட்.
அதாவது என்னென்னா, இப்போ இந்த கொலை இதெல்லாம் நடந்ததில் இவனுக்கு முதல்ல பயம் ஏற்படுத்தணும். யார் குற்றவாளி? அது தமிழ் பேப்பரில் போட்டால் அவனுக்கு என்ன இருக்குது?
அவனே பீகாரி தான் இந்த சம்பவத்துல.
அதுதான்மா பீகாரிக்கு புரிகிற லாங்குவேஜில் போடணும் அந்த நியூஸை.
ம். ஆமா, ஆமா.
பீகாரில் வர்ற மாதிரி பார்க்கணும். பீகாரிகள் உத்தரப்பிரதேச சேர்ந்தவர்கள், மத்திய மத்திய பிரதேசக்காரன் வேலைக்கு வர மாட்டான். ஸோ குற்றவாளிகளுக்கு அச்சத்தை ஏற்படுத்தணும்னா அவன் மொழியிலேயும் அவன் வேலை பார்க்குற இடத்துலையும் இந்த இன்னைக்கு கொலை பண்ணால் தமிழ்நாடு போலீஸு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் பிடிச்சிருச்சு, நம்ம இதை பண்ணாலும் இப்படி தான் பண்ணணுன்ற தகவலை பரப்பணும்.
ம். ஆமா. ம். ம்.
குற்ற சம்பவங்கள் நடக்காமல் ஒருத்தருக்கு பின்னாடி ஒருத்தர் வந்து போலீஸ்லாம் போட முடியாது.
ம்.
அப்படி பார்த்தா ஏழு கோடிக்கு ஏழு கோடி போலீஸ் வேணும்.
ம்.
இப்போ நீங்கள் வீட்டுக்கு வீட்டிலேருந்து கிளம்புறீங்க அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷன் ஃபோன் பண்ணி, சார் நான் இந்த மாதிரி இன்டர்வியூ எடுக்க போகிறேன், எத்தனை மணிக்கு மேடம் போகிறீங்க?
ம்.
என்ன ஒம்பது முப்பத்தஞ்சா மேடம், இந்த இப்போ அஞ்சு நிமிஷத்தில் போலீஸ் வந்துடுவாங்க மேடம் உங்கள் பின்னாடி. அப்புறம் கேமராமேன், அது கேமரா உமனாக இருக்கிறதுனால கிளம்பிட்டீங்களாம்மா, ரைட்டுமா, இந்தா வந்துடுவாங்கம்மா, போலீஸ் வந்தோடனே கிளம்புங்கம்மான்னு இப்படி ஒவ்வொருத்தருக்கும் போலீஸ் போட்டு கொண்டு வந்து ஆஃபீஸில் விட்டுட்டு திருப்பி நீங்கள் கிளம்பும்போது அப்போ பார்த்தா தெரு தெரு பூரா தெரு பூரா போலீஸாக தான் இருக்கும். இடையில இடையில தான் மனிதர்கள் போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. புரியுதா? இப்போ உங்கள் கேமரா என்னோட ஒரு போலீஸ் இப்படி வந்துட்டு இருக்கும்போது நீங்கள் ஒரு போலீஸோடு இப்படி போயிட்டு இருப்பீங்க.
<laughs>
சரிம்மா இந்த போலீஸை நீங்கள் வச்சுங்கம்மா, அந்த போலீஸை வச்சுங்க, நீங்கள் எங்கே போகிறீங்க?
ம்.
தேனாம்பேட்டை. நானும் அங்கே தான் போகிறேன். அதனால அந்த போலீஸ் சொல்லுவார், என் வீடு தேனாம்பேட்டை தான் மேடம், நம்ம வேணால் மாற்றிக்கலாமா மேடம், நான் உங்கள் கூட வந்துடுறேன், அவங்க கூட இந்த உமன் பிசி அனுப்பி விட்ருவோம்.
<laughs>
அப்படிலாம் பண்ண முடியாது. புரியுதா? ஒவ்வொருத்தன் பின்னாடி போலீஸ் அனுப்பி குற்றவாளிகளை இது பண்ண முடியாது.
ம்.
அதே நேரத்தில் என்ன பண்ணலான்னா, நீங்கள் உடனே கண்டுபிடிச்சிடுறீங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் குற்றவாளியவே பிடிச்சிட்டிங்க.
ம். ம்.
என்ன அப்போ இந்த தகவலை அவர்களுக்கு பரப்பணும். தமிழ்நாடு போலீஸ் சாதாரண நம்ம பீகார் போலீஸ் மாதிரி கிடையாது, பாண்டே மாதிரி கிடையாது, கவர்னர் மாதிரி கிடையாது.
ம். ம்.
பத்து மணி நேரத்தில் பிடிச்சிருவாங்க. அதனால் நம்ம இனி தப்பு பண்ணக்கூடாதுன்றதை அவன் புரிகிற அளவுக்கு இந்த காவல்துறை அந்த லாங்குவேஜில் அவனுக்கு போய் ரீச் பண்ணணும். அவன் வேலை பார்க்குற இடத்துல இதை சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
ம்.
நீங்கள் சிங்கப்பூர் போனீங்க அப்படின்னா மெட்ரோவில் சொல்லிக்கிட்டே இருப்பான்.
ம். ம்.
அங்கே ஒன்றுமே இது வரைக்கும் சம்பவம் நடந்ததில்லை, வெடிகுண்டு வெடிச்சது கிடையாது சிங்கப்பூரில், தீவிரவாதி வந்தது கிடையாது, துப்பாக்கி தாக்குதல் நடந்தது கிடையாது, ராக ராக எந்த தாக்குதல் நடந்ததில்லை.
ம். ம்.
ஆனால் மெட்ரோவில் சொல்லிகிட்டே இருப்பான், முதல்ல உங்கள் பொருளை பாதுகாப்பாக வச்சுங்க, ஸ்ட்ரேஞ்சர்ஸ் யாராக இருந்தால் உடனே போலீஸுக்கு சொல்லுங்கள், சந்தேகப்படுற நபர்கள் இருந்தால் இந்த நம்பருக்கு சொல்லுங்கள், இப்படின்றத ரெகுலராகவே சொல்லிகிட்டு இருப்பாங்க.
ம். ம். ம், ம், ம். ஓகே.
அந்த அளவுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்திகிட்டே இருப்பாங்க.
ம்.
இதெல்லாம் செஞ்சிங்கன்னா குற்றம்ன்றதை சொல்லிக்கிட்டே இருப்பான்.
ம்.
மெட்ரோ ஸ்டேஷனில் சொல்லுவான், எல்லாத்துலேயும் பப்ளிக் பிளேஸில் பூரா சொல்லிகிட்டு இருப்பான்.
ம். இது அவங்களுக்கு ரீச் பண்ணணும்.
அப்போ இதை மனசில் ப பதிஞ்சிரும்.
ம்.
ஏன் அங்கே குற்றம் நடக்கிறது இல்லைன்னா அடுத்த செகண்ட் நம்மளை பிடிச்சிருவாங்க. பிடிச்சாங்கன்னா தண்டனை உடனே கொடுத்துருவாங்க, கடுமையாக இருக்கும்.
ம்.
அங்கே இந்த மனித உரிமை, மண்ணாங்கட்டி உரிமையெல்லாம் அங்கே பார்க்க முடியாது.
ம், ம், ம்.
ஆனால் க உண்மையான குற்றவாளியை தான் பிடிப்பாங்க. பொய் வழக்கு, ஓலி, டுபாக்கூர், பிடிச்சிட்டு போகிறேன் பத்து கேஸ் இருக்கவனா நீதிபதியை வெளியே விட்டுறது, இதெல்லாம் அங்கே நடக்காது.
அரசியல். ம்.
சரியா? எல்லாமே ஒருங்கிணைஞ்ச அரசு, நீதித்துறை, காவல்துறை மூணும் ஒருங்கிணைந்து தான் செயல்படும்.
ம்.
அந்த ஒருங்கிணைப்பு இங்கே கிடையாது.
ம்.
அதனால் நீங்கள் தமிழ்நாடு கவர்மெண்ட்டை மட்டும் சொல்லி குற்றம் இல்லை, காவல்துறையை மட்டும் சொல்லி குற்றம் இல்லை.
இதே இந்த ஒரு சம்பவம் நடந்துச்சு. இந்த மாரி பல சம்பவங்கள் நடந்திருக்கு. எங்க கு- குறிப்பா கொங்கு பகுதியில எல்லாம் தனியா இருக்கக்கூடிய அந்த தோட்டம், இந்த மாதிரியான ஜனங்கள்லாம் நிறைய வட மாநிலத்தால நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு.
அது ஜெயலலிதா ஆட்சியில் தான் கொடூரமாக நடந்திருக்கு.
ம்.
ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நான் வந்து அது ஒரு திரைப்படத்துக்கு நான் வசனமே எழுதியிருக்கேன், மலையாள படத்துக்கு.
ம்.
அது வந்து என்னுடைய இப்போ இப்போ நான் எடுத்திருந்த இந்தியன் எக்ஸ்பிரஸில் வந்த புகைப்படத்தின் அடிப்படையில் தான் அந்த கதையை உருவாக்கப்பட்டது. அது வேறு மாதிரி சினிமாவுக்கு வேறு மாதிரி மாற்றி அது பல்லடம் பக்கத்தில் கொல்லப்பட்ட ஒரு ஏழு பேரை பற்றி கொள்ளைக்காரன் ஆடு திருடங்க வேனை எடுத்துகிட்டு வந்து ஆடுகளை திருடிட்டு போயிடுறான்.
ஓகே, ஓகே. ம். ம்.
இது எப்போ தொண்ணூற்றி நாலில் ஜெயலலிதா ஆட்சியில் ஏழு பேரை மக்கள் கட்டையை வச்சு குத்தியே கொண்டுட்டாங்க, வேனுக்குள்ளேயே வச்சு.
ம், ம்.
அதற்கு முன்னாடி ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி தோட்டசாலையிலேருந்து ஒரு அம்மாவை கழுத்தறுத்து கொண்டுட்டு நகையெல்லாம் கொள்ளாட்டு. இது ஜெயலலிதா ஆட்சியிலே நடந்திருக்கு.
எல்லா ஆட்சியிலயும் தொடருதுன்னு கூட எடுத்துக்கலாம்.
அது தொடர்ந்துட்டு தான் இருக்கே தவிர எவனும் இதெல்லாம் கிடையாது.
இது ஒரு ஒரு பீகார் பையன நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த அந்த பசங்கள் வந்து ஆமா.
காட்டு மிராண்டிகள் அடிச்சு அதெல்லாம் முட்டாள்கள், அதாவது ஹியூமன் கேட்டில்ஸ் அப்படி தான் இருப்பான்.
ஆ. ம்.
இவன் பின்னாடிலாம் ஒன்று எல்லார் பின்னாடியும் காவல்துறை போக முடியாது. ஆனால் காவல்துறை கேட்டால் ஒரு சமூகம் தான் கேடுகெட்ட சமூகமாக இருக்குது.
கண்டிப்பா. ஓகே. சமூக மாற்றம் தேவைன்னு எடுத்துக்கலாம். ஓகே, ஓகே. இந்த வட மாநிலத்தவங்களுடைய இந்த எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே போறது தமிழ்நாட்டுக்கு ஆபத்து அப்படின்னு ஒரு கருத்தும் இருக்கு.
ஆபத்துனா நீங்கள் வீட்டில் இருங்க, நான் நாளைக்கு வந்து மெட்ரோவில் வேலைக்கு போக சொல்லுங்கள். மெட்ரோ மெட்ரோவில் வேலைன்னா மெட்ரோவில் ஏசியில் டிரைவர் வேலைக்கு இல்லை, மெட்ரோவில் கல கலவை போடுறதுக்கு.
இல்ல அது ஒரு டியூரேஷன் டைம் இல்ல சார். ஒரு டைம் டியூரேஷனோ, ஒரு லிமிட்டோ எதுவுமே கிடையாது. வராங்க. ஒருத்தர் வராரு. வேலை பத்தாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் குடுக்குறாங்களா? பத்தாயிரம் ரூபாய் ஆனவுனே அங்கேயே ஒரு கு ஒரு குடிசைய போட்டு போய் பொண்டாட்டி பிள்ளைகள கூட்டிட்டு வந்து நம்ம பால்வாடியில படிச்சு, ஸ்கூல்ல படிச்சு, கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சு, காலேஜ் போய் இல்ல அது வளர்ந்துட்டு போட்டும், வரட்டும், வாழட்டும், போகட்டும்.
இப்போ நல்லது தானே, நல்லா இருக்கட்டும். அப்படி தாம்மா தொண்ணூத்தொம்பது பேர் ஏம்மா தொண்ணூத்தொம்பது பேர் அப்படி தாம்மா இருக்கான், நல்லவனாக தாம்மா இருக்கான்.
அது ஆபத்து வருதே அது. ம்.
ஒரு நாய் தற்குரியவனாக பண்ணிட்டான்றதுக்காக நீ பீகாரியை பூரா தப்பு சொல்ல முடியாது, குஜராத்தியை தப்பு சொல்ல முடியாது, அப்படின்னு சொல்ல முடியாது, தமிழனையும் தப்பு சொல்ல முடியாது.
ம். ம். ம்.
தமிழன் வேலைக்கு போனால் என்னென்னா தமிழன் அடுத்த ஸ்டேஜுக்கு போயிட்டான்.
ம். ஆமா.
புரியுதா உங்களுக்கு?
கீழ்நிலை பணியாளர்கள் இல்ல.
இப்போ அதனால இல்லை, அது தேவையில்லை.
அது புரியுது. அதுக்கு
அடுத்த ஸ்டேஜுக்கு போயிட்டான் அவன், அதுக்கு ஆள் தேவைப்படுது, அங்கேருந்து கூப்பிட்றான். இப்போ சவுதி அரேபியா அரபு நாடுகளில் இருக்கான்.
அ கண்காணிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அரசு? ஏன்னா இது வந்து இந்த
தீவிரம் காட்டி, அதாவது தண்டனைகள் வந்து மூன்றுமே ஜுடிஷியரி, காவல்துறை, அரசு மூணு பேரும் சேர்ந்து செயல்படணும்.
ம்.
தனித்தனியாக செயல்பட்டால் இப்படி தான் நடக்கும்.
இல்ல யார் வராங்க, யார் போறாங்கன்ற ஒரு புள்ளிவிவரம் கூட கிடையாதே சார்.
அதுக்கெல்லாம் கணக்கெடுப்பு வந்து கணக்கெடுப்பை தீ அதுதாம்மா உள்ளே வந்தாலே வேலைக்கு சேர்த்தாலே ஒரு பாஸ் மாதிரி கொடுக்கணும்.
ஏன்னா அவங்க டிக்கெட் எடுத்து கூட வர்றது கிடையாது. ம். ம்.
புரியுதா உங்களுக்கு? வெளிநாடுனா பாஸ்போர்ட் வச்சுருப்பான், கம்பெனி லிஸ்ட்டு கொடுப்பான்.
ஆமாமா.
இங்கே உள்நாடுன்றதுனால அது இல்லை. அதனால் ஐடி கார்டு ப ஒரு பாஸ் போடாமல் ஒருத்தன் வந்து இங்கே வேலை பார்க்கவே கூடாது. அந்த கம்பெனி அதை வந்து உறுதி செய்யணும்.
ம்.
இதெல்லாம் சட்டம் போட்டிருக்கு, காவல்துறை இருக்குது.
ம்.
ஏற்கனவே கமிஷனர் ஆஃபீஸில் அது இருக்குது. யார் நீங்கள் வடநாட்டுக்காரர் சேர்க்குறீங்கன்னா அவங்களோட ஐடென்டி ப்ரூஃபு எல்லாத்தையும் வந்து காவல்துறைக்கு அனுப்பணும். அந்தந்த ஸ்டேஷனுக்குன்னு இருக்குது ஏற்கனவே.
யாரும் பண்றதில்ல.
பாதி பேர் பண்ணுறதில்ல, அதை வந்து டைட் பண்ணணும் அப்படின்றது தான் இதில் ஒரு தரம்.
ம். ம். ஒரு ம மக்கள் கருத்தெல்லாம் நம்ம போய் மக்கள்ட்ட எல்லாம் இத பத்தி பேசும்போது, ஒரு டைம் டியூரேஷன் குடுங்க. வராங்களா? இத்தன வருஷம் வேலை செய்றாங்களா? ஊருக்கு கிளம்ப சொல்லிடுங்க. ஏன் இங்கேயே இருக்காங்க? அப்படிங்கிறதும் அவங்களுக்கு இருக்கு.
அவங்களுக்கெல்லாம் அந்த அருகதையே கிடையாது அது சொல்கிறதுக்கு.
ஏன்னா வீடு வாடகைக்கு குடுக்குறோம், அது வாடகைக்கு குடுக்குறாங்க. அங்கேயே சம்பவத்த பண்ணிட்டு போயிறாங்க அவங்க.
எல்லாத்தையும் ஆமாம், எதுக்கு கொடுக்குற வாடகைக்கு? அட்வைஸ் பண்ணுறதுக்கு நீ யார்? நீ வீட்டுக்கு வாடகையும் கொடுத்து போய் அவன்கிட்ட கூட வாடகையும் போட்டு வாழ முடியலன்னா வீடை விற்றுட்டு போ.
நமக்கு நிம்மதியா வாழ முடில. ஸ் சேஃபா வாழ முடியல.
வீடை ஏன் வாடகை கொடுக்குற? வடக்க வடக்கனுக்கு வாயை பொழந்துட்டு தானே கொடுக்குற.
<laughs>
ஐயாயிரம் வீட்டை வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஏன் கொடுக்குற? வடக்கன்னா கொடுப்பான், கொடுக்குற.
ம்.
அப்போ அவன் பண்ணான்னா வாங்கிட்டு போ.
ம்.
உனக்கு பேராசையும் வேணும், காசும் அடிக்கணும். தமிழனுக்கு வீடு தர மாட்டேன், ஏன்னா அவன் ஆறாயிரரூவா வாடகை கொடுப்பான். வடக்கனுக்கு கொடுத்தா பத்து பன்னெண்டாயிரரூவா கொடுப்பான் வடக்கை சேர்ந்தவர்களுக்கு. புரியுதா உங்களுக்கு? அப்போ வாயை பொளந்துட்டு கொடுத்தேன்னா அப்போ இது தின்னா இதையும் தின்னு தான் ஆகணும். உங்களுக்கு என்ன அருகதை இருக்குது கேட்குறதுக்கு?
ம்.
உங்களுக்கு பணமும் தரணும், மூணு வருஷத்தில் அவன் போயிடணும், கொலையும் பண்ணக்கூடாது, கொள்ளையும் அடிச்சிடக்கூடாது. உங்களுக்கு நீங்கள் சொல்கிறதெல்லாம் அவன் கேட்கணும், உங்களுக்கு அடிமையாக இருக்கணும். தமிழனுக்கு வீடு தர மாட்டேங்க, உள்ளூர்காரனுக்கு தர மாட்டேன்.
இல்ல அதுதானே சார், ஒரு மனிதன் வந்து ஒரு நம்மளே வெளிநாட்டுக்கு போனா கூட நம்ம போன வேலை என்னவோ அதை முடிச்சுட்டு ஒழுக்கமா வந்தாதான் நம்ம ஊர் வருவோம். இல்லைன்னா அங்கேயே ஜெயில தானே கிடப்போம்.
அப்போ அந்த அதை தான் சொல்கிறேன்.
அந்த ஒரு இது தே
அந்த வெளிநாட்டுக்காரன் இந்த மாதிரி அனாமத்தா கோடிக்கணக்கில் வெ வெளிநாட்டுக்காரனுக்கு வாடகைக்கு விட்டு கொள்ளையடிக்கலையே. அவன் ஊருக்காரனுக்கு இடம் சவுதி அரேபியாவில் போய் நான் சவுதிக்காரனுக்கு வாடகைக்கு வீடு தர மாட்டேன், வெளிநாட்டிலேருந்து கூலி வேலை பார்க்குறவனு தான் தருவேன் அப்படின்னு சொல்லி அவன் காசை உறிஞ்சணுன்ற இதெல்லாம் திருட்டு வேலையெல்லாம் அவன் பண்ணலையே.
ம்.
அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் இது பண்ணுறீங்க? இப்போ நீங்கள் இப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு அப்படி தான் வரும்.
ம்.
நீங்கள் நேர்மையாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதை விட பலன் வரும்.
ம்.
நீங்கள் திருட்டு வேலை காட்டினீங்கன்னா அவனும் திருட்டு வேலை காட்டுவான்.
ம்.
இதுதான் இயற்கை.
ஓகே, பார்ப்போம். தமிழக அரசு அ இதுக்கு ஏதாவது
காவல்துறை டைட் பண்ணணும். காவல்துறையை பார்த்தால் அவர்கள் பயப்படும் நிலைக்கு அவர்களுக்கு பிரச்சாரம் பண்ணணும்.
ம்.
காவல்துறை தீவிரமாக நடவடிக்கை எடுக்குதுன்றது வேற, நடவடிக்கை எடுக்குதுன்றதை அவனுக்கு தெரிய வைக்கணும்.
ம். ம்.
புரியுதா உங்களுக்கு?
அவங்களுக்கு தெரியாது எதுவுமே.
தெரிய வைக்கலைன்னா அது தொடர்ந்து கொண்டு தான் இருக்கணும்.
ம்.
இதை வந்து அங்கே பீகார் தொழிலாளர் இவ்வளோ பேர் இருக்கான், ஒரிசா இவ்வளோ பேர் இருக்கான், அசாம் இவ்வளோ பேர் இருக்கான்னா அசாம் பேப்பரில் இந்த தகவலை வர வைக்கிறதுக்கு போலீஸ் உத்தரவாதம் பண்ணணும்.
ஓகே. ம். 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 ம்.
இந்த மாதிரி ஒருத்தன் பண்ணிட்டான், கொலை பண்ணிட்டான், அவனை பத்து மணி நேரத்தில் தமிழ்நாடு போலீஸ் பிடிச்சிருச்சு, அவனை இப்படிலாம் பண்ணிடுச்சு அப்படிலாம் பண்ணிடுச்சு, உடனே அவன் ஜெயிலில் வாழ்க்கை நாசமாக போச்சுன்றதை அவன் ஊரில் தெரிவிக்கணும்.
ம். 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 ம்.
புரியுதா? அப்போ தான் இந்த குற்றங்கள் வடநாட்டிலேருந்து வரக்கூடியவர்களோட செய்யக்கூடிய குற்றங்கள் இன்னும் குறையும். அவர்கள் எல்லாரும் கெட்டவன் சொல்ல முடியாது.
ம். ம்.
ஒரு பர்சன்ட் எல்லா இதுலேயும் ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் ஒரு பர்சன்ட் இல்லை, ஒரு கோடி பேருக்கு ஒரு லட்சம் பேர் பித்தலாட்டக்காரன் இருக்க தான் செய்வான்.
ம். ம். ம்.
அந்த அளவு கூட நடக்கலையே. இது ஒரு லட்சம் பேர் கூட ஒரு லட்சம் கிரைம் நடக்கலையே, ஒரு கிரைம் தான் நடந்திருக்கு.
ம். ம். இல்ல இது நம்ம வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கு. தெரியாம பல சம்பவங்கள் நடக்கலாம்.
அதை எப்படி நடக்கும்?
நம்ம கொங்கு பகுதியில நம்ம முன்னாடி பேசியிருக்கோம்.
காவல்துறைக்கு தெரியாமல் அப்படி எதுவாக இருந்தாலும் காவல்துறை
இல்ல பல வழக்குகள் இருக்கு. அது வந்து பேசு பொருளாகலாம்லே பல வழக்குகள் இருக்கு.
இருக்குது. இப்போ எல்லாரும் எல்லாமே நியூஸில் வந்துடும்.
ம். ம். ம்.
காவல்துறைக்குன்னு போயிடுச்சுனாலும் நியூஸில் வந்துடும்.
ஓகே.
ஒரு கொலை நடந்தால் காவல்துறைக்கு போகாமல் இருக்காது. அதனால் எல்லாமே வெளியே வந்துட்டு தான் இருக்குது, தெரியாமல் எதுவும் நடக்காது.
ஓகே. ஓகே. பேசலாம். நன்றி சார்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.